இங்க பாத்தியா, உன் பர்த்டேன்னு உனக்காக நம்ம ஏரியாலாம் சுத்தி மூலையில இருக்க கடை ஐயங்கார் பேக்கரியில உனக்கு கேக் வாங்கிட்டு வந்தேன். ஏன் மேலேயே ஹெட்மாஸ்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றியா? ச்சே. சரி கேக் எடுத்துக்கோ. ஏய் ஏய் என்ன பண்ற?
ஹே பைரவி, நீ கேக்க சாப்பிடக்கூடாது. நீ இப்ப சிம்ரன். நம்ம தல அஜித் வாலி படத்தை பார்த்தது இல்லையா நீ?
உனக்கு எதுவும் தெரியல, முதல்ல அதை கீழே வை. நான் உனக்கு கேக் ஊட்டுவேன், நீ சாப்பிட கூடாது. இந்தா சாப்பிடு, உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடு, கொஞ்சமாவது சாப்பிடு.
எனக்கு வேணாம் ராஜா, எனக்கு வேணாம், என்ன விடு, எனக்கு வேணாம், விடு.
சொல்றல சாப்பிடு, ஒழுங்கா சாப்பிடு.
ஏய் ராஜா, உங்க அப்பா கிட்ட சொல்றேன் இரு.
ஐயோ, இந்த விஷயம் மட்டும் எங்க அப்பாக்கு தெரிஞ்சா டபிள்யூ டபிள்யூ எஃப் ஸ்டைல் அடிப்பாரே. வேண்டாம் மேடம், சொல்லிடாதீங்க மேடம்.
நாகராஜன்.